இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் தமிழ் சினிமாவின் முக்கிய பிரபலங்கள் பலரும் நடித்திருந்த பொன்னியின் செல்வன் திரைப்படம் சமீபத்தில் வெளியானது. இப்படம் வெளியானது முதல் சிறந்த விமர்சனங்கள் உலகம் முழுவதும் வசூல் சாதனைகளை நிகழ்த்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது வரை இப்படம் உலகம் முழுவதும் நானூறு கோடிக்கும் வசூலை குவித்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து இருந்தனர். இந்நிலையில் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை உருவாக்க பல்வேறு காலகட்டங்களில் முக்கிய பிரபலங்கள் பலரும் உருவாக்க நினைத்தது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். அப்படி எம் ஜி ஆர் உருவாக்க நினைத்த பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் சிவகுமாரை தான் அருண்மொழிவர்மன் கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க விரும்பினாராம். இதனை அவரின் இரண்டாவது மகனான நடிகர் கார்த்தி சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில் தெரிவித்து இருக்கிறார்.